Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான wallpaper app தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப் தான் வந்து இருக்கிறது பெஸ்ட்டு ஆப் உங்களுக்கு வந்து ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து உங்களுக்கு சிம்பிள், வைப்ரண்ட் இல்லை ஸ்டைலிஷ், யூனிக் லுக்கான வால்பேப்பர் பார்க்குறீங்களோ இந்த வீடியோ உங்களுக்கு தான் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோரில் இந்த ஃப்ரெஷ் வால்ஸ் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிங்க. Okay, so first app install பண்ணோன்னே கூகுள் அக்கௌண்ட் வச்சு லாகின் பண்ணிங்க. ஓகே, ஒன்ஸ் உள்ளார வந்தோன்னே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். லேட்டஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு புது புது வால்பேப்பர் வந்து டெய்லி அப்லோட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, ஸோ இந்த வால்பேப்பரில் நீங்கள் சும்மாச்சும் செலக்ட் பண்ணிங்கன்னா, இது செலக்ட் பண்ணோன்னா இதோட வால்பேப்பர் பேர் வந்து வின்னிங் மூமெண்ட் உள்ளது. இல்லை வியூவர்ஸ் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா இருக்கும். இல்லை மூணு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கீழே டவுன்லோட் உள்ளது, எடிட் ஆப்ஷன்னு எடிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன் வந்து உங்களுக்கு ஹோம் ஸ்க்ரீன், லாக் ஸ்க்ரீன் இல்லை ரெண்டுத்துலேயே செட் பண்ணால் செட் பண்ணிங்க. இந்த வால்பேப்பர் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து டாப் ரைட்டில் ஹார்ட் சிம்பிள் இருக்கும். இது வந்து இங்கே சிம்பிள் இங்கே கொடுத்துட்டிங்கன்னா வால்பேப்பர் லைக்டு சக்ஸஸ்ஃபுல்லி. வெளியில் வந்துட்டு ப்ரொஃபைலில் போய்ட்டு லைக்டு வால்பேப்பர் இருக்குல்ல, அங்கே இருக்கும். இல்லை போனீங்கன்னா ஓகே. இப்போ வெளியில் வந்துட்டு ஃபோர் you மட்டும் உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு உள்ள மட்டும் வால்பேப்பரில் தனியாக வந்து செப்பரேட்டாக இருக்கும். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம் உங்கள் ஃபோனில். சரி, உங்களுக்கு வந்து கேட்டகரிஸில் வேணும்னா வந்து ஹோம் பேஜ் வந்தோன்னே இங்கே வந்து மிடில் ஒரு ஃபோர் பாக்ஸ் உள்ளது இருக்குல்ல, இது வந்து டேப் பண்ணிங்கன்னா இங்கே கேட்டகரிஸ் இருக்குது எல்லாத்துலேயும். இல்லை வந்து அனிமே உள்ளது வேணுமா அனிமே வால்பேப்பர் இருக்குது, இல்லையா கேம்ஸ் உள்ளது வேணுமா கேம்ஸ் உள்ளது இருக்குது, இல்லை உங்களுக்கு வந்து நேச்சர் உள்ளது வேணுமா நேச்சரோட வால்பேப்பர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கலர்ஸு ரைட் சைடில் கொடுத்தாங்க. கலர்ஸ் டேப் பண்ணிங்கன்னா எந்தெந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது கூட நீங்கள் செலக்ட் பண்ணி செட் பண்ணிக்கலாம். அண்ட் ஸோ ஃபைனலாக இப்போ வந்து நீங்கள் வால்பேப்பர் வந்து செட் பண்ணணுன்னா ஜஸ்ட் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிங்க. For example let me see let me select this one. இது செலக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து இதில் கொடுத்துட்டு இதில் வந்து நான் ஹோம் ஸ்க்ரீனில் கொடுத்துறேன். ஓகே, ஹோம் ஸ்க்ரீனில் வச்சுட்டேன்னா வெளில வந்தோடனே இப்போ பாருங்கள், ஹோம் ஸ்க்ரீனில் செட் பண்ணிவிட்டேன் இந்த வால்பேப்பரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க, பெஸ்ட்டு வால்பேப்பர் வந்து ஆப் ஸ்டோரில் கிடைக்கணுன்னா நான் சொன்ன wallpaper app தான். ஸோ ஆப்போட பேர் வந்து ஃப்ரெஷ் வால்ஸ். ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணிவிட்டு கூகுள் அக்கௌண்ட் வச்சு லாகின் பண்ணிங்க, அவ்வளோதான். எல்லா வால்பேப்பரும் வந்து டெய்லி வந்து புது புது வால்பேப்பர்லாம் வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்கும். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ வந்து உங்கள் ஃபோனுக்கு செட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து கேட்டகரிஸில் பார்க்கணுன்னா எப்படின்னா வந்து அனிமே, கேம்ஸ், அனிமல்ஸ், நேச்சர் ஏகப்பட்ட உள்ளது இருக்குது. எதில் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் ஃப்ரீ வெர்ஷன் தான். There is no premium version, எந்த ஆட்ஸ் கூட இருக்காது. ஓகே கைஸ், ஸோ இந்த ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிங்க கைஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்க்கறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.